வணக்கம். கடந்த ரெண்டு மூணு நாளாக உடல்நிலை அதிகம் சரியில்லாதனால நம்ம நேரலையோ ஷார்ட்ஸோ அதிகமாக போட முடியல. இந்த சீமான் குறித்து தான் நம்ம திரும்ப திரும்ப பேச வேண்டியதாக இருக்குது. இந்த தலைப்பே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பொறுக்கி அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சோம்னா அது இப்போதைக்கு அரசியல் உலகத்தில் யாருக்கு பொருந்தும்னா அவனுக்கு தான் பொருந்தும். காரணம், அந்த பொண்ணு விஜயலட்சுமி கொடுத்த, நடிகை விஜயலட்சுமி கொடுத்த புகார் மீது ஒரு பத்தாண்டு காலமாக மறுத்து பேசி கொண்டிருந்தவன் இப்போது என்ன சொல்றான், முப்பதாயிரம் வாங்கிட்டாங்க, ஐம்பதாயிரம் வாங்கிட்டாங்க. அதில் விஜயலட்சுமி அழுதே ஒரு காணொலி வெட்டிக்கிட்டு இருக்காங்க, நான் வந்து பாலியல் தொழிலாளியாடா என்று கேட்கிறார்கள். அவ யாராக இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் என்ன? இந்த சட்டம் கூட என்ன செய்கிறது, ஆணும் பெண்ணும் விபச்சாரத்தில் ஈடுபட்டால் ஆண்களை விட்டு விடுறாங்க, பெண்களை தான் காவல்துறையில பிடிச்சிட்டு போறாங்க. இன்னும் பைபிள்ல இருக்கு, இயேசுநாதர் ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்ணை தன்னுடைய கூந்தல்ல இயேசுநாதருடைய பாதத்தை நறுமண நறுமண தைலத்தோடு பூசுகிறார். அது இயேசுநாதர் ஆதரவு ஆசீர்வதிக்கிறார். அங்கிருந்த சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் அவர் மேல கோபம் வருகிறது. அவளை வந்து விபச்சாரியாச்ச அப்படின்னு சொல்லுகிறது. அப்பதான் இயேசுநாதர் சொல்றாரு, உங்கள யார் யோகியனோ அந்த முதல் கல்லை எடுத்து அந்த விபச்சாரி மேல வீசுங்கன்றாரு. அதுதானே உண்மை. ஏடா நீ ஒரு ஆம்பளைன்னு நினைச்சு தானே அவ உன் கூட அவ விருப்பப்பட்டோ விருப்பப்படாமலோ வந்து குடும்பம் நடத்தினா. அன்றைய தினம் உன் தேவையை தீர்த்துக்கிட்டு அன்னைக்கு வசதி வாய்ப்பு இல்லாத ஒரு பிரபலம் இல்லாத ஒரு இயக்குனர் அந்த நேரமே உன்னை அந்த பொண்ணு காதலிச்சிருக்கா. நீ கட்சி ஆரம்பிச்சது கல்யாணம் பண்ணதெல்லாம் அந்த தவறு செய்த பிறகுதான். அப்ப அந்த பொண்ணை ஏமாத்தணுங்கிற உணர்வு இருக்கிறனால தான் நீ இன்னொரு பொண்ணை நீ கல்யாணமும் பண்ணிக்கிற. ஒரு பெண்ணை அப்படியே விட்டுட்டு போயிடுவான்னு என்ன நம்பிக்கையில் நீ அப்படி செய்தன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. கொச்சைப்படுத்துகிறாய். வசன மாளிகையில் ஒரு வசனம் வரும், விருப்பப்பட்டால் அது எந்த பெண்ணாக இருந்தாலும் விடக்கூடாது, விலை மாதா இருந்தால் அவ விருப்பமே இல்லாலும் தொடக்கூடாது. சிவாஜி கணேசன் பேசுவார், கண்ணதாசனும் இதை அடிக்கடி எழுதியிருப்பார். பெண்கள்னால பல சாம்ராஜ்யங்கள் சாம்பல் மேடை சரிஞ்சு போயிருக்கு.
அது உதாரணத்துக்கு புராணங்கள்லையும் காவியங்கள்லையும் மூணே பெண்கள். அந்த மூணு பெண்கள்னால எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யங்கள்லாம் சரிஞ்சு போனதுன்னு தெரியுமாடா உனக்கு? அந்த பொண்ணுக்கு நீ நஷ்ட ஈடு கொடுக்குற கொடுக்கல, அந்த கொச்சைப்படுத்தக்கூடாதுல்ல அந்த பிறவியை. அந்த பொண்ணுக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கா? யாரையா கட்டிப்பாங்களா? இவ்வளவு கொச்சைப்படுத்துகிறாய். நீ காவல்துறையில் என்ன வாக்குமூலம் கொடுத்தேன்னு தெரில, நீதிமன்றத்தில் என்ன வாக்குமூலம் கொடுப்பேன்னு தெரியல. ஆனால் மக்கள் மன்றத்தில் ஒன்று அறியாமலே உளறி உளறி விட்னஸ் ஆக்கிட்டான். அதனால் இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய கனம் நீதிபதி அவர்களுக்கு இந்த பொதுமக்கள் சார்பாக நம்ம வைக்கக்கூடிய ஒரே வேண்டுகோள் என்னன்னா, இவன் சீமான் வந்து வாயிலே வடை சொல்றவன். காலையில் ஒன்று பேசுவான், சாயந்தரம் ஒன்று பேசுவான், எல்லாமே பொய் தான். இவன் சொல்றதுல ஒரு பர்சன்ட் கூட உண்மை இருக்காது. நூறு பர்சன்ட் ஜமக்காலத்துல வடிகட்டின பொய்யா பேசுவான். இப்ப பேசின கருத்தையே அவன் மாத்தி பேசுறதுக்குள்ள எல்லாமே முன்னணி தொலைக்காட்சிகள்ல ஊடகத்துல காணொலியாக பதிவாகி இருக்கிறது. அதாவது நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிக்கிற பொழுது, காவல்துறை குற்றப்பத்திரிகை சேர்க்கிற பொழுது இவனுடைய காணொலிகளையும் அதுல சாட்சி ஆவணமாக, வாக்குமூல ஆவணமாக சேர்த்து கொள்ள வேண்டும் என்பது இந்த பொதுமக்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இப்படி ஒரு தலைவன் தமிழ் சமுதாயத்துக்கு தேவையே இல்லை. கூனின்னு ஒருத்தர் இருந்தா ராமாயணத்துல. அந்த கூனி வயசானவ, முதுகு வளைஞ்சிருக்கும், பணிப்பெண்ணா வேலை செய்கிறான் கைகேயிட்ட. அப்ப தோட்டத்துல பூ பறிச்சுக்கிட்டு இருக்கா பூஜைக்கு. அப்ப ராமன் சின்ன பிள்ளை இல்லையா, எல்லோரோடையும் விளையாண்டு கொண்டு இருக்கிற போது ஒரு கவன் கவட்டம்பாங்க அதை, அதை எடுத்து கூனியனுடைய முதுகில் அடிக்கிறான் இந்த களிமண் உருண்டையினால. அந்த கிழவினால வலி தாங்க முடியாம உயிரே போற அளவுக்கு கதறான். ஆனா அவளால் எதுவுமே செய்ய முடியாது. அவ வந்து அரண்மனையில வேலை செய்யக்கூடிய ஒரு தாதி, இவனோ இளவரசன், மன்னருடைய மகன். இவனை போய் தண்டிக்கவும் முடியாது, கோபத்துல எதுவுமே செய்ய முடியாது. அந்த கிழவிக்குள்ள ஒரு வெஞ்சனம் உருவாகுது. அதுதான் பெண்மை. அது ஞாபகத்துல வச்சுக்க. இத்தனைக்கும் அவளுக்கு படைபலம் கிடையாது, அவ ஒரு மந்திரி கிடையாது, அவள்கிட்ட படை வீரர்கள் கிடையாது. மனசுக்குள்ள ஒரு விதை விழுவுது, என்னை வந்து முதுகு வலியில இப்படி துடிக்க விட்டியடா, உன்னை நான் பார்த்து செய்யறேன் பாருன்னு கருவறுத்தா. அதுதான் கைகேயிட்ட வரம் வாங்கினது. ராமனை காளைக செய்தது, தசரதன் மாண்டு போனது. அந்த கிழவி, அதாவது பெண் தானேன்னு நீ நினைச்சிடாத, அவ யாரோ ஒரு பெண்ணு எங்கேயோ பெங்களூரில் உட்காந்துருக்கா, அழுது அழுது ரெண்டு வீடியோ போடுவா, முன்னணி தொலைக்காட்சியில் எடுத்து போடுவாங்க. நாம் வந்து பேட்டி கொடுக்கலாம், நம்மளை சுற்றி ஒரு இருபது பொம்பளைகளை உட்கார வச்சுக்கிட்டா அந்த இருபது பொம்பளைக்கு நம்ம உத்தமனாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொசைட்டி காட்டிக்கலாம் அப்படின்னு நீ ட்ராமா பண்ணுறடா, நல்லாவே தெரியுதுடா. உன்னை விட்டு எல்லாருமே வெளியில் போய்கிட்டே இருக்காங்க. வேற மானம் உள்ளவன், ஒரு தாய்க்கு பிறந்தவன், சகோதரிகளோடு வளர்ந்தவன், ஒரு மனைவியை பேணுகிறவன், பெண் பிள்ளைகளை பெற்றவன் சத்தியமாக உன் கூட இருக்க மாட்டான்டா. கண்டிப்பாக உன் கூட இருக்க மாட்டான். கண்டிப்பாக உன் கூட இருக்க மாட்டான். அதனால நீ அழிவு பாதையை நோக்கி போய்கிட்டு தான் இருக்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூர்பனகை. அவ அரக்க குலமாகவே இருக்கட்டும், அதுவும் ராமன் தான் பண்ணுறான். பகடி பண்ணி அவளுடைய மூக்கை அறுத்து அதனால அந்த பொண்ணு கோவப்படுறான். அது எந்த அளவுக்கு அவனுக்கு விளைவை கொடுத்தது? கூனியினுடைய கோபம் உன்னை காடையக செய்தது. சூர்பனகையுடைய கோபம் உன் மனைவியை அபகரித்து கொண்டு போய் நீ அதை துயருற்ற. அடுத்தது திரௌபதி, அது எல்லாருக்குமே தெரியும். துச்சாதனுடைய நிலைமை, அவளை வந்து சபையில மானபங்கப்படுத்தி துகில் உரித்து அந்த கௌரவ வம்சமே என்னாச்சுங்கிறது உனக்கு தெரியும். இப்படி பெரிய பெரிய சாம்ராஜ்யங்களே பெண்கள்னால சாம்பல் மேடா சரிஞ்சு போகிற போது ஒரு ஊர்ல கூட ஒரு பூத்து கமிட்டி இல்லாத ஓ நாம் தமிழர் கட்சியை வச்சு என்னடா பண்ண முடியும்? ஒரு இடத்துல ஒரு சின்ன முட்டு சந்தில் ஆயிரம் பேர் திரண்டாக்கா அதுக்கு பேர் பெரிய கூட்டமா? அந்த கூட்டம் எதுக்கு வருது? முதல்ல உன் மனைவி கயல்விழி உன்னை செருப்பால் அடித்து வெளியில துரத்தி இருக்கணும், நீ போடா அது மாதிரி இருக்காத அப்படின்னு. ஆனால் அவளே வந்து வாக்குமூலம் சொல்ற மாதிரி நீ சொல்ற, அவளை பக்கத்தில் வச்சுக்கிட்டே சொல்றா, என் பொண்டாட்டி இந்த விஷயத்துல ஒரே ஒரு இடத்துல தான் கோவப்பட்டா, அது கூட என்ன கோவப்பட்டான்னா உனக்கு வேற பொம்பளையே கிடைக்கலையான்னு கோவப்பட்டான்னா, இப்போ நம்ம காளிமுத்தையும் சந்தேகப்பட வேண்டியதாக இருக்கு, உன் பிறப்பையும் சந்தேகப்பட வேண்டியதாக இருக்க. ம் அவனை செருப்பால் அடிச்சிருந்தீன்னா அவன் ஒழுக்கமானவனாக இருந்திருப்பான். இப்படி தாண்டோடித்தனமாக பேசிக்கொண்டே இருக்க மாட்டான். இந்த ஊடகங்கள், இவன் சென்னையிலேருந்து மதுரைக்கு போனாலும் சென்னையிலேருந்து சேலத்துக்கு போனாலும் உடனே மைக்கை தூக்கிட்டு ஓடிடுறாங்க. அவர் உடனே அங்கே எங்கேருந்து கூட்டம் கொண்டு வரான்னு தெரியல. இப்போ சுற்றி ஆம்பளையாலே வச்சுக்கிறது இல்லை.
ஃபுல்லாக பொம்பளை ஆளுகளாக வச்சுக்கிட்டு அவளுகளை சிரிக்கிற மாதிரி ஒரு காமெடி பண்ணிடுறது. அதாவது இவர் சீரியஸாக நான் எடுத்துக்கலையாம் அந்த விஷயத்த. அதெல்லாம் உன் பயம்டா, அது உன்னோட பயம். இல்லைனாக்கா ஆறு மணிக்கு ஆஜராக போகிறேன்னு வந்து எட்டு ஒம்பது வரைக்கும் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு விசாரணைக்கு போகிறதுக்காக ஏவிஎம் வாசலில் நாய் மாதிரி கிடப்பியா? விசாரணைன்னா உன்னை மட்டும்தான் கூப்பிட்டுருக்குறாங்க, உன் மனைவியை விசாரணைக்கு கூப்பிடல, உன்னை மட்டும்தான் கூப்பிட்டுருக்காங்க, நீ மட்டும்தான் போகணும். அதிகபட்சம் வழக்கறிஞர்களை நீ கூட்டிகிட்டு போகலாம். எதுக்கு பத்தாயிரம் பேர் அஞ்சாயிரம் அவ்வளோ பேரெல்லாம் இல்லை, ஒரு ஆயிரம் பேர் வந்துருப்பான். எதுக்கு அவ்வளோ பேரை திரட்டுற? அவ்வளோ பயமா உனக்கு? காவல்துறை வேணா கொஞ்சம் பயப்படலாம், சட்ட ஒழுங்கை அவங்க காப்பாற்றணும். அவங்க ஏடிஜிபிக்கு பதில் சொல்லணும், டிஜிபிக்கு பதில் சொல்லணும், அந்த டிஜிபி ஏடிஜிபி முதலமைச்சருக்கு பதில் சொல்லணும், முதலமைச்சர் மக்களுக்கு பதில் சொல்லணும். சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், அதனால் விட்டுட்டாங்க. ஆனால் நீதிமன்றம் அப்படி அல்ல. நீதிமன்றம் அது நினைக்கிறத தான் செய்யும். அது வலுவான தண்டனை உனக்கு கொடுக்கும். குற்றப்பத்திரிக்கை தான் ஆவணமாக கேட்டிருக்கிறாங்க நீதிமன்றத்தில், ஏழு வாரத்தில் தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால நீ அழிவடா, நிச்சயமாக நீ அழிஞ்சு போகணும். ஒன்ன மாதிரி ஒரு தலைவன் இந்த மண்ணுக்கு தேவையே இல்லை. மீறி இருந்தால் நீ என்ன பண்ணுவ? நீயே வாக்குமூலம் கொடுக்குற, என் பையன் வீடியோக்கள்லாம் பார்த்தா என்ன செய்வான்? அப்போ நீ அந்த இந்த அரசியல் இதையே விட்டுடு. ஏற்கனவே போயிட்டாங்க, எல்லாருமே போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நஞ்சம் பேர் இந்த பதவி கிடக்காதவன் உன்னை நம்பி ஒட்டிக்கிட்டு இருப்பான். ஆனால் தயவுசெய்து கச்சை களைச்சிரு. களைச்சிட்டு நீ எங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நீ செய்யக்கூடிய ஒரே ஒரு புண்ணியம் கச்சை களைச்சிரு. கச்சை களைச்சிட்டு இந்த நீ பைத்தியக்காரத்தனமாக ஊருக்கு ஊரு மேடை போட்டுக்கிட்டு திரள் நிதியில் பெரிய யோகிக்கிற மாதிரி பெரியார் பற்றிலாம் உனக்கு பேசுறதுக்கு ஏதாவது இருக்காடா? பெரியார் பேரை சொல்லி தான் உனக்கு ஒவ்வொரு ஊர்கள்லையும் மேடை போட்டு கொடுத்தாங்க. இந்த பெரியார் பண்ண சமூக நீதி புரட்சி போராட்டம் அது உனக்கு தெரியாது. அந்த ஆணி வேறு அவர் எங்கேருந்து பிடிச்சாருன்னு தெரியாது. சிறந்த ஆன்மீகவாதியான பெரியார் இந்த சனாதனத்தை எதிர்க்கணும், அந்த சாதி மதத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுனாலேயே கடவுள் மறுப்பாளராக மாறினார். ஆணி வேற பிடிச்சாரு. சாதி இல்லைன்னு சொல்லி பார்த்தாரு. சாதி எங்க இருந்துடா கிளம்புது? மதத்துல இருந்து பிடிச்சாரு. மதத்தோட ஆணி வேற பிடிச்சாரு. கடவுளை காட்டினானுங்க. அப்ப கடவுள் பேர்னால மதம் நடக்குது, மதத்தின் பெயரால் சாதி நடக்குது, சாதியின் பெயரால் சமுதாய கொடுமை நடக்குதுன்னு சொல்லி அதில் தான் அவர் வந்து கடவுள் மறுப்பாளராக மாறினார். அவர் டிராவல் பண்ணதில் பொதுநல வாழ்க்கையில் நீ ஒரு சதவீதம் கூட ஃபாலோ பண்ணலடா. யாருக்காவது நன்மை பண்ணியிருக்கியா? எந்த குழந்தைகளையாவது நான் படிக்க வச்சேன், எத்தனை பேருக்கு நான் திருமணம் வச்சேன். இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய வேலை என்ன தெரியுமா? உன் கற்பை காப்பாற்ற போராடிக்கிட்டு இருக்கு. நீ என்ன தமிழக மீனவர்களை பற்றி பேசுறது, ஈழ புலிகளை பற்றி பேசுறது, அதை பற்றி என்ன இருக்கு? தமிழ்நாட்டில் என்ன இருக்கு? ஈழத்தினுடைய அரசியல் வேறு, தமிழ் தேசிய அரசியல் வேறு, பிரபாகரன் எடுத்த அரசியல் வேறு, தமிழக சூழல் வேறு, இங்க இருக்கிற அரசியல் வேறு. இங்கே தூக்கி கொண்டாட வேண்டிய பெரியாரை வீழ்த்துவ, அந்த பெரியாரை வீழ்த்துவதுக்கு பிரபாகரன் படத்தை கொண்டு வருவியா? ஆதித்தனார் ஏன் தமிழ் தேசியத்துல வீழ்ந்தாருன்னு உனக்கு தெரியுமா? ஏன்னா அவரு கட்டமைச்ச தமிழ் தேசியம் என்னன்னா, இங்க தமிழ்நாடு, இந்த பக்கம் மொரீசியஸ், இப்படி இலங்கை எல்லாம் சேர்ந்து தமிழ்நாடா இருக்கணும்னு சொல்லி தமிழ் தேசியம் பேசினார். அது சாத்தியப்படாதனால அவரே அதுக்கப்புறம் திராவிட கட்சிகள்ல சபாநாயகராக செயல்பட்டார். அதே போல ஐயா ம பொ சிவஞானம் அவரெல்லாம் மேலவை உறுப்பினராக இறுதி காலத்துல எந்த திராவிடத்தை எதிர்த்து போட்டாரோ அதே திராவிடம் தான் அவருக்கு ஏசி போட்டு கொடுத்தது, வீடு கொடுத்தது, எல்லாமும் கொடுத்தது. நீ திரள் நிதியை வச்சே ஓ இது பண்றவன். இப்ப என்ன விஜயலட்சுமிக்கு நீ அனுப்பின முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் காசு உன் சொந்த காசுல, நீ உழைச்ச காசுல, நீ சினிமா எடுத்த பணத்தில கொடுத்துருப்ப. எவனோ ஒரு மணல் திருடன் கொடுத்துருப்பான், எவனோ ஒருத்தன் கொள்ளடிக்கிறவன் கொடுத்துருப்பான், இல்லை எவனா ஒரு ஏமா அந்த மாவட்ட செயலாளரை கொடுத்துருப்பான். நீ ஏன் கையில இருந்தா கொடுத்துருக்க போற? இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுடைய ஒரே போராட்டம் என்னன்னா, சீமான் யோகியன், என் தலைவன் யோகியன்னு நிரூபிக்கிறதுலேயே அவனுங்க வாழ்க்கை போயிடும். நீ ஓட்டு கேட்டெல்லாம் எங்கள் ஊர் பக்கம் வந்துடாத, பொம்மநாட்டிகள்லாம் செருப்பாலே அடிப்பாளுங்க என்பதாக சொல்லி இந்த காணொலி நாம் நிறைவு செய்வோம். அந்த விளை விஜயலட்சுமி என்கிற பெண்மணிக்கு நீதி கிடைக்க வேண்டும். நீதிபதிகள் இவனுக்கு குறைஞ்சபட்சம் ஏழு ஆண்டு தண்டனைக்கு மேலே ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா இவனை மாதிரி இன்னொரு பொறுக்கி அரசியல் தலைவராக உருவாக மாட்டான். இல்லைன்னா சீமான் இவ்வளோலாம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி நிறைய பேர் இதுக்கு வந்துருவானுங்க. அதனால் இது கடுமையான தண்டனையை வழங்க வேண்டும் என்று பல கோடி மக்கள் சார்பாக நாங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.